இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட தகவலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயினுடைய சம்மந்தப்பட்ட செய்திகள் தான். அதாவது செவ்வாய் பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் செவ்வாய் அள்ளித்தரப்போகிறதா என்பதை பற்றியும் பார்க்கலாம். செவ்வாயினை பற்றின சில தகவல்களும் நம்ம இப்போ பார்க்கலாங்க. சரிங்க, முதல்ல செவ்வாய்னா என்ன அது மட்டும் தெரிஞ்சுக்கிறீங்களா? செவ்வாய் என்றால் என்ன சொல்லுவோம் இல்லையா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு காரகத்துவம் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த வகையிலே பார்க்கும் பொழுது செவ்வாய் சகோதரக்காரகன் சொல்லுவாங்க, மங்களக்காரகன் என்று சொல்லுவாங்க. மங்களக்காரகன் என்பது அந்த பெயரிலேயே இருக்குது மங்களம். மங்களம் உண்டாகட்டும் என்றால் என்ன, சுப விஷயங்கள் நடக்கட்டும் என்று சொல்வார்கள். முக்கியமான விஷயத்திற்கெல்லாம் செவ்வாய் மிக மிக அவசியம் என்றே சொல்லலாம். இந்த செவ்வாயுடைய நிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைகள் இதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாயுடைய விசேஷங்களில் முக்கியமான ஒரு காரகத்துவம் இப்போ வந்து சுக்கிரன் வந்து ம கடத்திர காரகன் சொல்கிறோம் இல்லையா? இது வந்து ஆண்களுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாயை ரொம்ப மையமாக வச்சு பார்ப்பாங்க. அது மட்டுமா, இந்த செவ்வாய் வந்து நான் சொன்னேன் இல்லையா, பூமிக்காரகன் சொல்லியிருக்கேன், சகோதரக்காரகன் சொல்லியிருக்கேன். மற்றும் அந்த செவ்வாய்னாலே ஒரு தைரிய பராக்கிரமசாலின்னு சொல்லியிருக்கேன். எலும்பு மஜ்ஜைகளுக்கெல்லாம் அதிபதியே இந்த செவ்வாய் கிரகம் தான். அந்த மஜ்ஜை சொல்லுவாங்க இல்லையா, அதற்குண்டான விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, இப்போ ஒரு பாடி பில்டராக ஆகணும்னா கூட அந்த செவ்வாயோட பலம் மிக அவசியம். சரிங்க, இந்த செவ்வாயோட விஷயத்தை பற்றி பேசும்பொழுது நாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த இங்கே நினைவில் கொண்டே ஆகணும், வந்தே ஆகணுன்ற மாதிரி விஷயங்கள் தான். இந்த செவ்வாயை பற்றி பேசும்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒவ்வொன்றுத்துக்கு raghu kethu பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் சனி பெயர்ச்சிலாம் சொல்கிறோம். சனி வந்து ஏன் அவ்வளோ பெரிய விஷயமா பேசப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டரை வருஷம் இருப்பார். அதே மாதிரி வந்து raghu கேதுக்கள் பெயர்ச்சி இருக்கு இல்லையா, அது ஒரு ராசி கட்டத்தில் ஒன்றரை வருஷம் சுமார் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வந்து ஒரு மாத மாதம் மாதக்கோள் என்று சொல்லுவாங்க சூரிய பகவானை. அந்த சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்குள்ளே நுழையும் போது தான் அந்த மாதங்களை பற்றி பேசுறதுக்கு சித்திரை வைகாசிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதற்கெல்லாம் சூரியனுடைய வெற்றி தான். இப்போ சூரியன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசியில், அதாவது ஆவணி மாதமாக இருக்கனால சிம்ம ராசியில் பிரவேசிக்கின்றார். சரிங்க, இந்த செவ்வாயோட விஷயங்கள் பார்க்கும்பொழுது அவர் வந்து சுமார் நிச்சயமாக ஒன்றரை மாதத்துக்கிட்ட நீண்ட நாளைக்கு இருக்கக்கூடிய ஒரு தான். அது மற்ற அதாவது சிறு சிறு கோள்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன் இவங்களெல்லாம் காட்டிலும் செவ்வாய் கொஞ்சம் அதிக நாட்கள் ஒரு ராசி கட்டத்தில் இருக்குங்க. சரிங்க, அப்போ வந்து செவ்வாயோட நிலையை வைத்து கொண்டும் ஒருத்தருடைய வாழ்க்கை நிலையும் அதாவது ராசி பலன்களும் மாறக்கூடிய ஒரு விஷயமும் உண்டு. அதுதாங்க இந்த செவ்வாய் பெயர்ச்சி. இப்போ வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அவர் பெயர்ச்சியாயிருக்கார்.
இந்த பெயர்ச்சியானதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, நடக்க போகுது, எல்லாருடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான விளைவுகள் என்னென்ன என்பதை பார்க்கலாங்க. அதாவது இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வந்து மூன்றாவது இடத்துக்கு போகுதுங்க. உபஜயஸ்தானம் என்று சொல்வார்கள். செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய இடமே வந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கோள் என்றால் அது செவ்வாய் பகவான் தான். அவர் அங்கே இருக்கிறனால நிச்சயமாக மேஷராசி அன்பர்களுக்கு அதாவது பல விதங்களிலும் மேன்மையே உண்டு. அதாவது சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு மறைந்திருந்தாலும் செவ்வாயோட உதவியால் சில காரியங்களை நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் தடை செய்கிறாரோ அவை எல்லாமே வந்து செவ்வாய் பகவான் அந்த தடையை தகர்த்தக்கூடிய ஒரு நிலையை வந்து செவ்வாய் பகவான் தருகிறார். ஸோ செவ்வாயை வந்து நீங்கள் வழிபடுவது மிக உத்தமம். அடுத்தபடியாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாயோட நிலை எப்படி இருக்கு என்று பார்த்தால் தனஸ்தானத்தில் அவர் பிரவேசிக்கின்றார். அவ்வாறு பிரவேசிக்கும் பொழுது என்ன, பிரவேசம் என்றால் என்ன, நுழைகின்றார் அர்த்தம், சரிங்களா? பிரவேசம் சொல்லுவாங்க இல்லையா, கிரக பிரவேசம் எதுக்கு சொல்கிறோம், நுழைதல், அது மாதிரி விஷயங்கள் தான். அது மாதிரி பார்க்கும்போது தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் நுழைவதால் என்ன மாதிரியான விஷயங்கள்னா, அதாவது ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த கோபங்கள் கட்டுப்படும் என்று சொல்லலாம். பொறுமை அவர்களுக்கு கிடைக்கும். மற்றும் சகோதரஸ்தா காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறது நிச்சயமாக சகோதரர்களால் உங்களுக்கு உதவிகள் நிகழும். அவர்களுடைய பக்கபலமும் ஆதரவும் கிடைக்கும். இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம்ங்க. அந்த அளவுக்கு வந்து மிக அருமையாகவே இந்த sevvai peyarchi ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. வீடு மனை சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு வெற்றியை தருவார். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சில விஷயங்கள் எல்லாம் விற்று தரக்கூடிய நிலை செவ்வாய் பகவானுக்கு உண்டு. அதே மாதிரி வாங்கக்கூடிய நிலையும் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசியிலேயே வருகின்றார். அது லாபாதிபதி என்று சொல்வார்கள் உங்கள் ராசிக்கு. அப்படின்போது லாபமே தேடி வருகிறது. அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றும் அதாவது செவ்வாய் உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உங்கள் ராசியிலேயே இருப்பதனால என்ன மாதிரியான விஷயங்கள்னா அடிக்கடி கோபங்கள் வந்து போகும். கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள் தயவு செய்து. ஏன்னால் கோபத்தினால் பல விஷயங்களை வந்து நம்ம இழந்து விடுவோம். கூடுமான வரை கோபத்தை குறைத்துவிட்டு அனுசரணையாக செல்லுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு அதாவது அயன சயன போகஸ்தானத்தில் தொடர்ந்து உள்ளார். இவ்வாறு இருப்பதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு புதிய முதலீடாக இடம் மனை வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அதாவது உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். கொஞ்சம் உணவில் கவனம் செலுத்துவது நல்லது. மற்றும் உடல்நலத்திலும் அதாவது ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு ஜிம்முக்கு போகலாம், யோகாசனம் செய்யலாம். இவ்வாறான விஷயங்களை பின்பற்றினால் தேவையற்ற உடல் உபாதையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது மிக சிறப்பாகவே இருக்கிறது. லாபஸ்தானத்தில் உள்ளார். நிச்சயமாக சகோதர சகோதரியாலும் அது மூத்த சகோதர சகோதரியால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு. அவர்கள் உங்களுக்கு அதாவது உதவிக்கரம் நீட்டுவார்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு புதிய வாகனம் வாங்குதல் இவ்வாறான சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லாங்க. தொழில் ஸ்தானத்தில் இருக்காங்க, திக்பலம் பெறுகின்றார் செவ்வாய் பகவான். அதனால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையிலாவது தங்களுடைய தொழில் தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல இடையூறுகள் வந்தாலுமே நீங்கள் அதனை முறியடித்து அதில் நீங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உண்டாகும். கவலை வேண்டாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலையும் மிக அருமையாகவே இருக்கின்றது. அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது மிக சிறப்பாகவே இருக்குங்க. ஸோ வந்து நிச்சயமாக உங்களுடைய அதாவது பண வரவுக்கு செவ்வாயினுடைய அருள் உண்டு. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த sevvai peyarchi எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது பாகிஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். ஆதலால் உங்களுக்கு எப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அதாவது இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பயணங்களில் எச்சரிக்கை வேண்டும். விபத்துகள், சிறு சிறு காயங்கள், அடிப்படுதல் இவ்வாறான சில கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் உங்கள் ராசி வீட்டு உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால் பெரியதளவில் கெடுதல் செய்ய மாட்டார். என்றாலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களுக்கு சமசப்தமஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய குற்றாளிகளின் மூலியமாக பல லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல லாபத்தை பார்க்க முடியும். மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் பிரகாசிப்பார்கள். மகர ராசி அன்பர்கள் இந்த செவ்வாய் அங்கே இருப்பதனால் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறால் நிச்சயமாக உங்களுக்கு அதுவும் குறிப்பாக மருத்துவர்கள், இன்ஜினியர்ஸ், பொறியாளர்கள் என்று சொல்லுவாங்க, பில்டர்ஸ், இவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம். பெரிய பெரிய ப்ராஜெக்டுகள்லாம் கைக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த sevvai peyarchi எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அவர்களால் சிறு சிறு மனக்கவலைகள் வந்து போகும். கூடுமானவரை அவர்களுடன் அதாவது நேரத்தை செலவழித்து அவர்கள் வழியாக என்ன நடக்கிறது என்பதை கண்காணிப்பது மிக அவசியம். மீனராசி அன்பர்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது வாகனம் பழுதாகலாம், வீடு ஆல்டர் பண்ணுவதற்குண்டான காலகட்டமாக இருக்கலாம். கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. இவ்வாறு செவ்வாய் பயிற்சினால் உங்களுக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் பல விளைவுகள் ஏற்படும். உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ராசிகள் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் அதாவது செவ்வாய் பகவானை வழிபடுவது மிக உத்தமம்.
அதுவும் குறிப்பாக முடிந்தால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இல்லாவிட்டால் அருகில் உள்ள கோவிலுக்கு, அதாவது சிவன் ஆலயங்களுக்கு சென்று நவகிரகங்களில் செவ்வாயை நீங்கள் வழிபடும் பொழுது எப்படி வழிபடலாம் என்று பார்க்கும்போது சிவப்பு மலர்களால் வழிபடுவது மிக உத்தமம். சிவப்பு வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ஆடையை சுவாமிக்கு சாத்துவதும் மிக உத்தமம். இவ்வாறு செய்து வந்தால் செவ்வாயால் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சுபிட்சம் காண முடியுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து உங்களோட ஜாதகத்தில் மிக அருமையாக இருந்தால் கவலை வேண்டாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் பிழைத்துக் கொள்ளலாம். ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து நீசம் பெற்று அதுவும் பகை இடத்தில் இருந்து துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் நிச்சயமாக செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு மேலோங்கும். ஆதலால் கூடுமான வரை செவ்வாய்க்கு அதாவது பரிகாரங்கள் செய்தால் நிச்சயமாக பல நன்மைகள் கிட்டும். வாழ்த்துக்கள்.